ஜெய் ஜெய் விஸ்வகர்மா. நான் நிறைய நேரம் பேசி மற்றவர்கள் பேச்சை தடுக்க விரும்பவில்லை. அதாவது அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணு செப்டம்பர் பதினேழு விஸ்வகர்மா ஜெயந்தி அன்று விஸ்வ பி எம் விஸ்வகர்மா யோஜனா என்ற ஒரு திட்டம் மாண்புமிகு மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்களால் அறிவிக்கப்பட்டது. அறிவிக்க எம்பி அதாவது யோஜனா திட்டம், எம்பி யோஜனா திட்டம் விஸ்வகர்மா யோஜனா அறிவிக்கப்பட்ட போது முதல் முதலில் நாம் சந்தோஷமாக இருந்தோம். நம்மையும் கௌரவிச்சு நம்ம பெயரில் ஒரு திட்டம் உருவாக்கப்படுகிறது என்றால் அதை நாங்கள் வணங்கி வரவேற்றோம். ஆனால் அப்பொழுது இங்கு உள்ள மாநில கட்சிகள் எதிர்த்து திருவள்ளூர் வல்லூர் வள்ளுவர் கோட்டத்திலே அதாவது குலக்கல்வி குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். அவர்களை எதிர்த்து நாங்கள் எங்களுக்காக வந்த திட்டம் இதை நீங்கள் ஏன் தடுத்து நிறுத்த பார்க்கிறீர்கள் என்று கேட்டு கேட்டோம். ஆனால் அதோட முழு விவரம் வந்து தெரிஞ்ச பிறகுதான் பதினெட்டுல பதினெட்டு பதினெட்டு சேர்த்து தான் விஸ்வகர்மா யோஜனான்னு சட்டம் சொல்லுது. அதை நாங்க பத்தோடு பதினொன்னா இருக்க தயாரா இல்லை. விஸ்வகர்மா ஐந்து வகையான விஸ்வகர்மா தொழில் விஸ்வகர்மா சார்ந்த எங்களுக்கு மட்டும்தான் அந்த யோஜனா திட்டம் பயன்பெற வேண்டும். விஸ்வகர்மா யோஜனா திட்டம் பயன்பெற வேண்டும். அப்படி இல்லை என்றால் அப்படி ஒரு திட்டமே எங்களுக்கு தேவையில்லை. எல்லாரும் புரிந்து கொள்ளுங்கள், அப்படி ஒரு திட்டமே தேவையில்லை. எல்லா நமது மக்கள் சொன்னார்கள், எல்லாரும் மாண்புமிகு ஜனாதிபதி ஜனாதிபதி அவர்களுக்கு நம்மளது எதிர்ப்பை தபால் மூலம் தெரியப்படுத்த வேண்டும் என்றது கண்டிப்பாக அது நடக்கும். அது அது போக மேலும் நமது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர் எழுத்து மூலமாக நமது சமுதாயத்து மக்களின் மக்களுக்கு எழுத்து மூலமாக மன்னிப்பு கோரி கடிதம் தர வேண்டும். இல்லை என்றால் மாநில லெவலில் இப்படி இன்றைக்கு எப்படி தூத்துக்குடியில தூத்துக்குடி மாவட்ட அமைப்புகளை கூப்பிட்டு ஒரு கூட்டத்தை நடத்துகின்றோமோ, இதே போல தமிழ் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டத்தையும் கூட்டி சென்னையிலே ஒரு மகா பிரமாண்டமான பிரமாண்டமான ஒரு கூட்டம், போராட்டம், ஆர்ப்பாட்டம் அனைத்து ஒரு அனைவரின் ஒத்துழைப்போடு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னொரு சின்ன விஷயம், தேவையில்லாத விஷயம் இருந்தா பரவாயில்ல. தஞ்சாவூர் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலை கோயிலை கட்டியது நாம் குஞ்சரம் அல்ல பெருந்தச்சர். ஆனால் இன்று மற்ற சமூகம் நாங்கள் தான் கட்டினோம் என்று சொல்கிறது. இதற்கு கடந்த மூன்று வருடமாக அரசுக்கு அரசுக்கு எதிர்ப்பாக பீஸ் கமிட்டி சமாதான கூட்டம் பெற்று இன்றைக்கு அதாவது தஞ்சை பெரிய கோயிலை கட்டியது பெருந்தச்சர் குஞ்சரம் அல்ல.